உபாத்தியாயர். இந்த காலத்தில் நமக்கு தெரிந்த குரு ஆச்சாரியார் எல்லோருமே ஸ்கூலில் காலேஜில் பாடம் சொல்லித்தரும் டீச்சர் தான். அவரைத்தான் வாத்தியார் என்று சொல்லுகின்றோம். நமக்கு கர்மாக்கள் பண்ணி வைக்கின்ற சாஸ்திரிகளையும் வாத்தியார் என்கின்றோம். இவரை புரோகிதர் என்றும் சொல்லுகின்றோம். உபாத்தியாயர் என்பதுதான் திரிந்து வாத்தியார் என்று ஆகியிருக்கிறது. குருவுக்கு தட்சணை தர வேண்டும் என்ற சம்பிரதாயத்தில் இருக்கின்ற போதிலும் நிஜமான குரு என்பவர் அதை நினைத்து டீச் பண்ணுகிறவர் இல்லை. அவர் ஃபிக்ஸ் பண்ணி வைத்து அந்தபடி வசூலிக்கிற மாணவனை வகுப்புக்கு அனுமதிப்பவர் இல்லை. வித்யை பரவ வேண்டும் என்கின்ற நோக்கத்தில் சொல்லிக் கொடுப்பவர்தான் குரு, ஆச்சாரியார், அத்தியாபகர், அத்தியாக்ஷர் என்றெல்லாம் கூறப்படுகின்றவர். அப்படி இல்லாமல் சம்பளத்திற்காகவே சொல்லிக் கொடுக்கிறவர் தான் உபாத்தியாயர் என்று கூறுபவர்களும் உண்டு. இங்கே பலவிதமான டீச்சர்களில் இன்ஃபீரியராக, அதாவது தாழ்வாக இடம்பெறுபவரான உபாத்தியாயரைத்தான் நாம் தெரிந்து கொண்டிருக்கின்றோம். ஒரு நல்ல குருவை சம்பளத்தை நினைத்து சொல்லித் தருகின்ற ஒருவர் இல்லை. உத்தமமான ஒரு குருவை ஒரு பிதா தன்னுடைய புத்திரனுக்கு காட்டி அவரிடம் குருகுல வாசத்தில் விடுவதற்கு முன் புத்திரனிடம் சொல்லும் வாசகமாக இந்த டெஃபினிஷன் ஒன்று கொடுக்கப்பட்டிருக்கின்றது. உபேத்ய தஸ்மாத் அதீய இதி உபாத்தியாய என்பது அது. உபேத்திய என்றால் கிட்டே போய் இருந்து கொண்டு, குருவை காட்டி இவரிடம் போய் கூட இருந்து கொண்டு குருகுலவாசம் பண்ணிக்கொண்டு என்று அப்பாக்காரர் சொல்கின்ற வார்த்தை தான் தஸ்மாத். இவரிடமிருந்து அதீதய கற்றுக்கொள்ளு, இவரோடு வாசம் பண்ணி இவரிடமிருந்து வித்தையை கற்றுக்கொள்ளு என்கின்ற பித்ரு வாசகமாக அந்த பிதா அவருடைய புத்திரன் அவன் அடைய வேண்டிய ஆச்சாரியன் என்ற மூன்று பாத்திரங்களை வைத்து ஒரு டெஃபினிஷன் கொடுக்கப்பட்டு இருக்கின்றது. ஒரு பாலன் எவரிடம் இருந்து கொண்டு, அதாவது சொந்த வீட்டில் வசிப்பதை விட்டுவிட்டு குருவிடம் போய் குருகுல வாசம் பண்ணி வித்யாபியாசம் பெறணுமோ அவர்தான் உபாத்தியாயர் என்று நாம் இதற்கு பொருள் கொள்ள வேண்டும். Thanks for வாட்சிங். Please subscribe.